என்னோட சேனலில் நியூவாக பார்க்குற friends RK Shastik home cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம கோவக்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பொரியல் செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப டேஸ்டியான ஒன்று. கோவக்காய் வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ அதனால் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ தேவையான இன்க்ரீடியன்ஸ் இதுதான். இப்போ நீங்கள் வந்து இது ஒரு ஸ்பெஷல் மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு தேங்காய், சோம்பு, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, கொஞ்சம் தண்ணி, உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பேஸ்ட்டாக மட்டும் அரைச்சிடாதீங்க. ஸோ இது கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, பட்டை மிளகா போட்டுட்டு பொடுசாக அரிஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க கோவக்காய் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கோவக்காய் ஆட் பண்ண உடனே நீங்கள் வந்து எந்த மசாலாவும் போடக்கூடாது. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை வந்து அதில் போட்டு ஒரு 5-10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்டியான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இது மாதிரி இந்த கோவக்காய் பொரியல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ஸ்டைலில் செய்வீங்கன்னு சொல்லுங்க. பாய்.